மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை தெற்கு வாசல் பகுதியில் வெங்கடேசனுக்கு வாக்கு சேகரித்த நடிகை ரோகிணி. வருகிற நாடாளுமன்ற தேர்தல் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் நடைபெற இருக்கிறது. இந்நிலையில் மாநிலம் முழுவதும் அரசியல் களம் சூடுபிடிக்க துவங்கியுள்ளது. அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜக, கம்யூனிஸ்ட் என அனைத்து கட்சியினரும் தேர்தல் பணியில் மும்மரமாக ஈடுபட்டு வருகின்றனர். தொகுதி வாரியாக பிரச்சாரமும் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா திமுக கூட்டணியில் உள்ள கம்யூனிஸ்ட் சார்பாக மதுரையில் வெங்கடேசனுக்கு மீண்டும் போட்டியிட வாய்ப்பளிக்கப்பட்டது. இரண்டாவது முறையாக மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் சு வெங்கடேசன் மதுரையின் பல்வேறு பகுதியில் பிரச்சாரமும் மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் இன்று வெங்கடேசன் தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டார். அவருக்கு வாக்கு சேகரிப்பதற்காக நடிகை ரோகிணி வாகனத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சாரத்தின் போது கம்யூனிஸ்ட் கட்சியினர், காங்கிரஸ் மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் மற்றும் காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள், மக்கள் நீதி மய்யத்தினர், கூட்டணி கட்சியினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டு கட்சிக் கொடி மற்றும் பதாகைகளை ஏந்தி வாக்கு சேகரித்தனர்.
அரிவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னத்தில் மதுரையில ஜெயிக்க வைக்கிறீங்க. நமது கூட்டணி தோழர்களை, வேட்பாளர்களை தமிழகமெங்கும் ஜெயிக்க வைக்க வேண்டும் என்பதை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.